நாணய சேகரிப்பு நண்பர்களே, உங்களுக்கு ஒரு மிக முக்கியமான செய்தி. இன்று முதல் இருபது, இருபத்தொன்று மற்றும் இருபத்திரண்டு ஆகிய மூன்று தினங்கள் நம்ப திருச்சிராப்பள்ளி இல் நாணய கண்காட்சி. இங்கு பழங்காலத்து நாணயங்கள், பன்னாட்டு நாணயங்கள், பழமையான பொருட்கள் உடன் பன்னாட்டு தபால்தலை களம் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. ஆர்வலர்கள் மற்றும் நமது பார்வையாளர்கள் யாவரும் தவறவிட வேண்டாம். உறுதியான தகவல்கள் கொடுத்து உதவியவர் திருச்சி ஸ்மார்ட் சிட்டி இன்ஸ்டாகிராம் சேனல் அட்மின் அவருக்கு மிகுந்த நன்றிகள். இடம்: ஸ்ரீரினிவாசா ஹால், நம்பர் எண்பத்தி இரண்டு கீழ் பதிமூன்று சி, வில்லியம்ஸ் சாலை, எபிஎஸ் மத்திய பேருந்து நிலையம் அருகே, கண்டோன்மெண்ட், திருச்சிராப்பள்ளி அறுபத்தி இரண்டு பூஜ்ஜியம் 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 ஒன்று. மேலும் இது போன்ற தகவல்களை தவறாமல் பெற நமது coin collector Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்பில் இருக்க கருத்துக்களை பகிரவும். மிக்க நன்றி.